ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வு பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கும் அதே வேளையில் பழனி அருகே உள்ள ரவிமங்கலம் அதற்கும் முந்தைய காலகட்டத்தை சேர்ந்தது என்று தெரிய வந்துள்ளதா? வாங்க அதை பத்தி தமிழ் பாரம்பரியத்துல தெரிஞ்சுக்கலாம். மனித இனம் தோன்றிய நாள் முதலே மிகவும் தொன்மையான மற்றும் பழமையான மொழி தமிழ் மொழி என்பது அண்மை காலமாக நிரூபணமாகிக் கொண்டே இருக்கிறது. உலகில் தோன்றிய முதல் இனம் தமிழ் இனம்தான் என்பதற்கான வரலாற்று சான்றுகள் தமிழகத்திலும் பிற இடங்களிலும் கிடைத்துட்டும் வந்துட்டு இருக்கு. அது உறுதிப்படுத்துவதற்கு எண்ணற்ற ஆதாரங்களும் இருக்கின்றன. தொல்லியல் ஆராய்ச்சியாளர்களும் தமிழ் மொழி தமிழர்கள் குறித்த தொடர் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு அந்த நிலையை உறுதிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தமிழகத்தின் மைய பகுதியில் அமைந்திருப்பது ரவிமங்கலம் கிராமம். சங்க காலத்தின் இறுதியில் அமைந்திருந்த சின்னங்கள் இங்கு புதைந்துள்ளன. கிமு ஆறாம் நூற்றாண்டு முதல் கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரையிலான காலகட்டத்தை சேர்ந்தவை அவை. சங்க காலத்தில் இறந்தவர்களை புதைக்க உருவாக்கப்பட்ட புதைக்குழிகள், கல்வட்டங்கள், பதுக்கைகள் போன்றவை இந்த பகுதியில் காணப்படுகின்றன. கடல் மட்டத்திலிருந்து முன்னூத்தி இருபத்தி ஐந்து மீட்டர் உயரத்தில் உள்ள பகுதியில் இந்த சின்னங்கள் காணப்படுகின்றனவாம். பாண்டிய மன்னர்களின் தலைநகரான மதுரையிலிருந்து பாரசீகம், கிரேக்கம், ரோம் ஆகிய பேரரசுகளை இணைக்கும் சங்ககால பெருவழி பாதையான கொழுமம் பெருவழி பாதையின் தெற்கு எல்லையில் இந்த சின்னங்கள் காணப்படுவது கூடுதல் சிறப்பாகும். இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ரவிமங்கலத்தில் புதைக்குழிகள், முதுமக்கள் தாழிகள், எலும்புகள், கலயங்கள், பானையங்கள், ஓடுகள் போன்றவை சிதைந்தும் உடைந்த நிலையிலும் தென்படுகின்றனவாம். தற்போது சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் காணப்படும் இந்த சின்னங்கள் நூறு ஏக்கரில் மிகவும் நெருக்கமாகவும் எஞ்சியுள்ள நூறு ஏக்கர் பரப்பில் பரவலாகவும் காணப்படுவது கண்டறியப்பட்டுள்ளதாம். பாலாறு பொருந்தலாறு அணையின் கிளை வாய்க்கால் இந்த சின்னங்களில் ஊடாக தொன்பட்ட விதத்திலும் புதையல் வேட்டைக்காக இந்த நிலங்கள் தோண்டப்பட்ட விதத்திலும் சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவில் இருந்த இந்த சின்னங்கள் சிதைந்தும் மறைந்தும் போய்விட்டன. மீதமுள்ள நூறு ஏக்கரில் இருநூறுக்கும் குறைவான சின்னங்களே தப்பி பிழைத்துள்ளனவாம். சில வருடங்களுக்கு முன் தொள்ளாயிரத்துக்கும் அதிகமான சின்னங்கள் தனித்தனியே எண்ணக்கூடிய வகையில் கிடைத்திருக்கின்றனவாம். ரவிமங்கலம் புதைக்குழிகள் உள்ள பகுதிகளில் சங்க காலத்தை சேர்ந்த மூன்று இரும்பு உருக்காலைகள் செயல்பட்டு வந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இரும்புக்கான மூலப்பொருள்கள், அச்சு உலைகள், இரும்பை உருக்க தேவையான சுண்ணாம்பு கட்டிகள் போன்றவை இன்றளவும் அந்த இடத்தில் காணப்படுகின்றன. பொதுவாக சங்ககால புதைக்குழிகளான கல்வெட்டங்கள் வட்ட வடிவங்களிலேயே காணப்படுமாம். சங்க காலத்தின் இறுதி மற்றும் சங்கம் மருவிய காலப்பகுதியை சேர்ந்த சதுர வடிவிலான இரண்டு புதைக்குழிகள் இங்கு காணப்படுகின்றன. ரவிமங்கலத்தில் அகழ்வாராய்ச்சி செய்து வரும் தொல்லியல் ஆய்வாளர் வே நாராயணமூர்த்தி தொன்மை சின்னங்களுக்கு ஊறு நேர்ந்து விடாமல் ஆய்வு மேற்கொண்டு வருகிறாராம். செய்தித்தாள்கள் மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்கள் வாயிலாக தன்னுடைய ஆராய்ச்சியின் முன்னேற்றங்களை குறித்து வெளியிட்டும் வருகிறாராம். அத்துடன் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு சென்று மாணவ மாணவிகளுக்கு தொல்லியல் குறித்த அடிப்படை விழிப்புணர்வும் இலவசமாக ஏற்படுத்தி வருகிறாராம். ரவிமங்கலம் ஆராய்ச்சி பற்றி நாராயணமூர்த்தி கூறுகையில் அவர் என்ன சொன்னார்னா, நான் சிறு வயதிலிருந்தே ரவிமங்கலத்தில் சிறப்புகளை கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். ரவிமங்கலத்துக்கு மேற்குல அமைந்துள்ள இந்த சின்னங்கள் பற்றி என் தந்தையார் சிறு வயதில் எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். தமிழ்நாடு அரசு வனத்துறையில் வனச்சராக அலுவலராக இருந்தபோது இந்த சின்னங்கள் அமைந்துள்ள நத்தம் புறம்போக்கு நிலப்பகுதிகளை அரசின் ஆணைப்படி அவர் அளந்திருக்காரு. பிற்பாட்டு அந்த இடம் ஏழை எளிய மக்களுக்கு விவசாய நிலமாக அரசால் பட்டா செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த நிலத்தின் தொன்மையும் சிறப்பும் தெரியாததால இந்த சின்னங்கள் சிதைக்கப்படுது. இதனால முதுமக்கள் தாழி, கலையங்கள், பானையோடுகள் போன்றவை உடைந்த நிலையில வெளிப்படுது. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ரவிமங்கலத்தை பெருங்கற்கால புதைக்குழிகளை அகழ்வாய்வு செய்து தமிழகத்தின் தொன்மைக்கும் வரலாற்றுக்கும் ஒரு பேரொளியை பாய்ச்சுவதாக இருக்கும். நமது முன்னோர்கள் மட்டும் அந்த புதைக்குழிகளை புதைக்கப்படவில்லை, மாறாக நம்முடைய தமிழ் மொழி, தமிழ் மக்களின் வரலாறு ஆகியனவும் இதுல புதைக்கப்பட்டிருக்கு. அவற்றை வெளிக்கொண்டார்ந்து இந்த உலகுக்கு அறிவிக்க வேண்டியது நம்முடைய மாபெரும் வரலாற்று கடமையாகும். அதை நாம் செய்ய தவறினால் வரலாற்று பழி நம் மீது வந்து சேர்ந்துவிடும் அப்படின்னு சொன்னாரு. ரவிமங்கலம் அகழ்வாய்வை மத்திய மாநில அரசுகள் மேற்கொண்டு அந்த பழியை துடைக்கப் போகிறதா இல்ல தொடர்ந்து சுமக்க போகிறதா என்பதை பொறுத்து இருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் இது போன்ற தமிழ் பாரம்பரிய செய்திகளையும் வரலாற்று தகவல்களையும் தெரிந்து கொள்ள tamil parambariyam channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.